கும்பாபிஷேக கலசத்துல புனித நீர், நவதானியம், மூலிகை பொருட்கள் இதெல்லாம் வந்து வைக்கிறாங்க. இது எல்லாமே இறைவனுடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காகவும் கோயிலோட புனித தன்மையை நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காகவும் செய்யப்படுது. புனித நீர் அப்படின்றது கங்கை, யமுனை இந்த மாதிரியான புண்ணிய நதிகள்ல இருந்து எடுத்துட்டு வரப்பட்ட நீர். நவதானியம் அப்படின்றது நெல், கோதுமை, பயறு, உளுந்து, எள், கொள்ளு, கொண்டைக்கடலை, துவரை, பச்சை பயிறு, இது எல்லாமே கலசத்துல சேர்ப்பாங்க. இது எல்லாமே செழிப்பு வளமையை குறிக்குது. சந்தனம், குங்குமம், மஞ்சள், வில்வ இலை இந்த மாதிரியான மூலிகை பொருட்கள்லாம் கலசத்துல சேர்ப்பாங்க. இது புனித தன்மையையும் மருத்துவ குணங்களையும் குறிக்குது. பொன், வெள்ளி, செம்பு இந்த மாதிரியான உலோகங்கள் சில கோயில்ல சேர்க்கப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கும்பாபிஷேகம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறு பதினஞ்சுல இருந்து ஆறு ஐம்பது மணிக்குள்ள குடமுழுக்கு நடக்கும். ஸோ எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.